என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வேலிமங்கலம் கிராமத்தில் பல ஆண்டுகளாக பொதுமக்களின் அடிப்படை தேவைகளான சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி ஆகியவை செய்து தரவில்லை என கூறப்படுகிறது. மேலும் அந்த கிராம மக்கள் பல ஆண்டுகளாக போராடியும் அடிப்படை வசதிகள் கிடைக்காததால் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கிராம மக்களுடன் குடியேறும் போராட்டத்தை நடத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வன் தலைமையில் கிராம மக்கள் போராட்டத்தை நடத்தினர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் ஏராளமான கிராம மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர்.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், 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 போராடுவோம். நடவடிக்கை எடு, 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 நடவடிக்கை எடு. கோரிக்கை நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு, கோரிக்கை நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு, நிறைவேற்றி கொடு வரை போராடுவோம், நிறைவேற்றி கொடு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றதற்காக பாராட்டு விழா மற்றும் தெருமுனை கூட்டம் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியின் நூற்று இருபத்தி நான்காவது வட்ட செயலாளர் தேவேந்திரன் தலைமையில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மைய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சாரநாத் மற்றும் மைய சென்னை மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் சமூகவேந்தன் ஷா முருகன், திலீபன், பாலாஜி, ஆனா, தலித் கமல், போராளி மதன், சிறுத்தை ஷாகிர், சுசிதரன், சார்லஸ், இளங்கோ, புருஷோத்தமன், மணிகண்டன், அகிலன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பல்லாண்டு கால மக்கள் மக்களோடு இணைந்து பணியாற்றி ஒரு மிகப்பெரிய தத்துவ அரசியலை முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களின் அங்கீகாரத்தையும் பெற்று அவர்களுடைய பேராதரவோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பரிணமித்திருக்கிறது. எழுச்சி தமிழரின் அயராத உழைப்பு, குறையில்லாத தத்துவம், சலிக்காத ஆற்றல், குறையாத திறன், சலிப்பில்லாத உழைப்பு, ஈடில்லாத அர்ப்பணிப்பு என்று தன்னை தனித்துவமிக்க தலைவராக, தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த தலைவராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு இன்றைக்கு தமிழக மக்களின் மிகப்பெரிய ஆதரவை பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தை தனது அங்கீகாரமுள்ள சின்னமாக பெற்றிருக்கிறது.
தொண்டரணி அமைப்பாளர் ஆகாஷ் என்கிற ஈழவளவனை காரணமின்றி குற்றப்பிரிவு பெண் ஆய்வாளர் நசீமா என்பவர் தாக்கியதாக கூறி சென்னை டி பி சத்திரம் காவல் நிலையத்தில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுமணி தலைமையில் விசிகவினர் முற்றுகையிட்டு கண்டனத்தை தெரிவித்ததுடன் மீண்டும் இதுபோல் விடுதலை சிறுத்தைகள் மீது வன்முறைகள் நடந்தால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கையும் விடுத்தனர். இந்த போராட்டத்தில் வினோத், செம்மொழியன், அம்பேத், பிரசாந்த், பாஸ்கர், நாகவல்லி, செல்வம்பால், மலர்கொடி, மதியழகன், சிறுத்தை மாணிக்கம், ஆயிரம் விளக்கு மணி, தமிழ்வாணன், ஜாவா ஆனந்த், சதீஷ்குமார், விக்கி, பிரபாகரன், வேலுவளவன், மருதமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரணி தொகுதி அமைப்பாளர் தம்பி ஆகாஷ் என்கிற ஈழவளவனை நேற்று புகார் சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் என காவல் நிலையம் அழைத்து வந்ததாக இரவு பத்து முப்பது மணி அளவில் எனக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்தார்கள். நான் உடனடியாக காவல் ஆய்வாளரை தொடர்பு கொண்டேன். காவல் ஆய்வாளர் இல்லாத காரணத்தினால் உதவி ஆய்வாளர் எங்களுக்கு தகவல் சொன்னார். விசாரணைக்கு அழைத்திருக்கிறோம், ஆய்வாளர் இல்லாதனால் மறுநாள் காலை அவங்கள் விசாரணை செய்வார்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இன்று காலை நான் வரும்பொழுது ஆய்வாளர் இல்லாத நேரத்தில் ஆகாஷை விசாரித்து, நீ வந்து ஆய்வாளரிடம் நடந்த உண்மைகளை கூற வேண்டும், யாருடைய மீது தப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லு என்று சொல்லிவிட்டு நான் சென்று விட்டேன். ஆகாஷை ஆய்வாளர் வந்து விசாரணைக்கு அழைத்து ஆய்வாளர் தன் தரப்பு வாதத்தை தெளிவாக எடுத்துரைக்கும் முன்பேகவே இது புகார்தாரருக்கு எதிராக அவர் தரமாரியாக கன்னத்தில் இரண்டு முறை அறைந்துள்ளார்கள். இதற்கு நீதி வேண்டும்.
காஞ்சி மாநகரில் அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர், மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி பாவலன் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு மின் வாரியத்தில் காலியாக உள்ள ஐம்பதாயிரம் பணியிடங்களை நிரப்ப வேண்டியும், பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டியும், கேங்மான் பணியாளர்களை அவரவர் சொந்த மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விசிக காஞ்சி மாநகர மாவட்ட செயலாளர் மதியாதவன், காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, மண்டல துணை செயலாளர் சேகர், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர பாலாஜி, தம்பிதுரை, ஜெயபிரகாஷ், எழில் பாபு, ரமேஷ், சிவாஜி, அமுதா, சஞ்சய் காந்தி, சங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் மேலப்பட்டம்பாக்கம் தனியார் விடுதியில் தங்கி ஒன்பதாம் வகுப்பு படித்த மாணவி கோவஸ்ரீ பள்ளியின் கழிவறையில் தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று மேலப்பட்டம்பாக்கம் பகுதியில் ஒன்றிய செயலாளர்கள் அருள் செல்வன், பிரகாஷ், கலியபெருமாள் ஆகியோர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் பாலூர் மணிவேந்தன், மாவட்ட துணை அமைப்பாளர் கண்ணன், ஜோதி பாசு உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களை கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் மற்றும் நிர்வாகிகள், நகர செயலாளர் புலிக்கொடியன், அண்ணா கிராமம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் வி சி க வாசன், மாவட்ட அமைப்பாளர் மகேந்திரன் ஆகியோர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசினார். இதில் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் அருள் செல்வன், பிரகாஷ், கலியபெருமாள், நெல்லிக்குப்பம் நகர செயலாளர் புலிக்கொடியன், மாவட்ட அமைப்பாளர் மகேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் மணிவேந்தன் ஆகியோர் பங்கேற்றனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.